நெட்டூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் வகுப்பறையில் ஆசிரியைகளுடன் இணைந்து கேக் வெட்டி வண்ண காகிதங்களை தூவி மகளிர் தினத்தை கொண்டாடிய மாணவிகள். உலகம் முழுவதும் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. கல்வி, சமூகம், பொருளாதாரம், கலாச்சாரம், அரசியல் என பல்வேறு துறைகளில் பெண்கள் அளிக்கும் பங்கை கௌரவப்படுத்தும் விதமாக உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் நெட்டூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் வகுப்பறைக்கு வருகை தந்த பள்ளி தலைமை ஆசிரியை கலாராணி, ஆசிரியைகள் வேலம்மாள், காந்திமதி ஆகியோரை வண்ண காகிதங்களை தூவி மாணவிகள் வரவேற்றனர். பள்ளி தலைமை ஆசிரியை கலாராணி கேக் வெட்டி மாணவிகளுக்கு ஊட்டி மகிழ்ந்தார். மாணவிகள் கைத்தட்டி ஆசிரியைகளுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஆசிரியர்களுக்கு பரிசு பொருட்களையும் வழங்கினர். இந்த விழாவில் ஆலங்குளம் வட்டார ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை வட்டார மேற்பார்வையாளர் ஜீவா, ஆசிரியர் பயிற்றுனர் பவித்ரா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். நெட்டூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற மகளிர் தின விழா நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.